இயேசு
வாசிங்க.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஆமென். இயேசு மூன்று ஆணியிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். தலையில் முட்கிரீடம் சூட்டப்பட்டவராய், சரீரமெல்லாக உழப்பட்ட நிலத்தைப் போல வாரினால் அடிப்பட்டவராய், ரத்தம் முழுவதுமாக தன் சரீரத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே அவர் மிகுந்த வேதனை நிறைந்தவராய், துக்கம் நிறைந்தவராய், பாடு அனுபவித்தவராய் அப்படியாக அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வேளையில தான் அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வார்த்தையை சொல்லுகிறார் தெரியுங்களா? எப்படிப்பட்ட சூழ்நிலையை தம்முடைய கடமையை அவர் நிறைவேற்றுகிறார். அவர் முடியாத, பேசக்கூட முடியாத அந்த சூழ்நிலையில அவர் தன்னுடைய கடமையும் பொறுப்பையும் அந்த சிலுவையிலே அவர் நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கலாம். அவர் பிதாவின் சித்தத்தை செய்கிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. இதை தியானிக்கும் பொழுது எனக்குள்ள அக்கினி மூண்டது. தியானிக்க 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 எத்தனையோ காரியங்களை கர்த்தர் சொல்லுகிறார். நினைச்சேன் எனக்கு கொடுக்க போறது பத்து நிமிஷம், ஆனா இங்க தியானம் எப்படி வருது? ரெண்டு மணி நேரம் கூட பத்தாது. ஆனா பத்து நிமிடத்திற்குள்ளாக கர்த்தருக்குள் இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு பிரயாசப்படுகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்படியாக இயேசு பாடுகள் மத்தியில துக்கம் நிறைந்தவராய் அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். தன் அருகே நின்ற அந்த தாயை பார்த்து அவர் சொல், அவருடைய மனவேதனை, தேவன் எப்பொழுதுமே தாய்மாருடைய மனவேதனைகளை புரிந்தவராய் இருக்கிறார். அவருடைய பரிதபிக்களை அவர் அறிந்தவர்களாய் இருக்கிறார். அவர் பரிதபிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அவர் தேற்றரவாளன், அவர் ஆற்றுகிற தெய்வம். இந்த இடத்திலே அவருடைய சூழ்நிலையை பார்க்கவில்லை. அவர் சரீரம் முழுவதும் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிற வேதனை நிறைந்தவராய் இருக்கிறார். ஆனால் அவருடைய சூழ்நிலையை அவர் பார்க்கவில்லை. தன் அருகே நின்ற தாயினுடைய அவருடைய மன வேதனையும் பரிதபிப்பையும் அங்க பார்க்கிறார். அதனாலே தன் கடமையை அவர் சரியாய் நிறைவேற்றுகிறார். அருகே இருந்த தாய், ஸ்திரீயே, இதோ உன் மகன், மகனே அதோ உன் தாய். இதை தேவனே அடியாளுக்கு ஒரு இரண்டு விதமாக பிரித்தார். லிட்ரரி அண்ட் ஸ்பிரிச்சுவலி. எழுத்தின்படியும், அதாவது எழுத்தின்படியாகவும் ஆவிக்குரிய நிலையிலும். எழுத்தின்படியாக நமக்கு அநேக கடமைகளை தேவன் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். ஆவியின்படியாக அநேக கடமைகளை தேவன் நம்ம பூமியிலே வைத்திருக்கிறார். எழுத்தின்படியாக நாம் பார்த்தோமானால் குடும்பத்தில் நம்முடைய கடமை, சபையில் நம்முடைய கடமை, சமுதாயத்தில் நம்முடைய கடமை. முதலாவது குடும்பத்திலே நம்முடைய கடமையை நாம் பார்ப்போம். புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவுள். நான் வேகமாய் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஏழு மூணு, நீங்க நோட் பண்ணிக்கோங்க, வாசிக்க வேண்டாம். அதே போல மனைவியும் தன் கண கடமையை செய்ய வேண்டும், புருஷனும் தன் கடமையை செய்ய வேண்டும். வேதம் சொல்லுகிறது ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்துல, மனைவிக்கு செலுத்த வேண்டிய, மனைவி யாரு? பலவீன பாண்டம். அந்த பலவீனத்தை யார் தாங்க வேண்டும்? புருஷன் தாங்க வேண்டும். அவருடைய பலவீனத்தை தாங்கி அவர்களை கனப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. மனைவிக்கு உண்டான அந்த கனத்தையும் அந்த கடமையை நாம் செலுத்தி வருவோமானால் குடும்பத்துல பிரச்சனை வருமா?
அப்படியே மனைவியும் தன் குடுமையை கு-, கடமையை செய்து தன் குடும்பத்திலே செய்ய வேண்டிய பொறுப்புள்ள கடமைகளை செய்வார்களானால் அங்கே பிரச்சனை வர முடியுமா? நாம் யாவரும் கர்த்தருக்குள்ளே இதை சிந்திக்க வேண்டும். இது மாம்சத்தின்படி அல்ல, இது எல்லாமே வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள். எங்க பாட்டி இருக்கிறாங்க, தாத்தா பாட்டி இருக்கிறாங்க. அவங்க தாத்தா வந்து அவர் ஒரு வியாபாரி. ஏழு நாள் ஆகும் அவர் வீட்டை விட்டு வர்றது. அவர் அரிசி வியாபாரி. அவர் அரிசியெல்லாம் வண்டியில கொண்டு போய் போட்டுட்டு அவர் திரும்பி அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு வரதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சாறு நாள் ஏழு நாள் ஆயிடும், ஒரு வாரம் ஆயிடும். அது வரல எங்க பாட்டி ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அப்படிலாம் செஞ்சாங்களா என்னன்னு நான் பார்த்தது கிடையாது. ஆனா ரட்சிக்கப்பட்ட பின்பு அவங்க பேர் வந்து ஆக்கில்லா பிரிஸ்கில்லா, தாத்தா பேர் ஆக்கில்லா, பாட்டி பேர் பிரிஸ்கில்லா. இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே முணு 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 முணுன்னு இருப்பாங்க. என்ன பாட்டி எப்பவுமே நீங்க முணு முணுன்னு பேசிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். அப்ப நான் சின்ன பிள்ளை தான், எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்குன்னா ரட்சிக்கப்பட்டேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஏ தோத்திர ஆண்டவரே, தோத்திர ஆண்டவரே, மண் ஏசாப்பா என் கணவரை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆக்கில்லா ஐயா போயிருக்கிறார் ஆண்டவரே, அவர் வந்து ஊருக்கு போயிருக்கிறாரு, அவர் சுகபல பத்திரமா வரணும் ஆண்டவரே, பத்திரமா வரணும், பாதுகாத்துக்கங்க, பிக்கிலாவை ஆசீர்வதிங்க. பிரிஸ்கில்லான்னு கூட சொல்லாத, படிப்பறிவு இல்லாதவர்கள். அவங்க ரட்சிக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு ஒரு ஞானம் வந்தது. வேதம் சொல்லுகிறது, இப்படியே சாராளும் தன் கணவரை புருஷனை ஆண்டவன் என்று சொல்லி அவள் கீழ்ப்படிந்திருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. இதை எங்க பாட்டியின் இடத்துல நான் பார்த்தேன், என் தாயின் இடத்துல நான் பார்த்திருக்கிறேன். அப்போ ஏன் அவர் வரும்போது ரெண்டு பை நிறைய போட்டுட்டு வருவார். வரும்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, வந்தவொடனே ஓடி போய் தோத்துறா ஐயா, வாங்க ஐயா, உட்காருங்க ஐயா, தண்ணி கொடுப்பாங்க. எத்தனை பேர் இன்றைக்கு நாம் அப்படி செய்கிறோம்? இது நம்முடைய கடமை. வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஏராளமான காரியங்கள் இருக்கிறது. இப்படியாக கணவன் தன் ம-, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையும் மனைவி தன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்ய வேண்டும். அப்படியே பிள்ளைகளும் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. எடுத்து வா-, நம்ம பார்க்கலாம். எபேசியர் ஆறு ஒண்ணுல நம்ம பார்க்கிறோம், பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள், இது நியாயம். எது நியாயம்? பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படிவது கர்த்தருக்குள் நியாயம். கர்த்தருக்குள்ளதான் கீழ்ப்படியணும். தேவன் நமக்கு நியமித்த நியமனம் அது. கர்த்தர் நம்ம குடும்பங்களில் நமக்கு வைத்த கடமை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமையை வைத்திருக்கிறார், பொறுப்புணர்வு வைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் தேவன் நமக்கு வேதத்திலே சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அப்படியே பிள்ளைகளும் தன் தாய் தகப்பனை கனம் பண்ண, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தாயும் தகப்பனும் கனம் பண்ண, உனக்கு நன்மை வருவதற்கு உன் தாயும் தகப்பனும் நீ கனம் பண்ண வேண்டும். இதுவே கர்த்தர் நமக்கு நியமித்த நியமனம். இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் நாம் கீழ்ப்படுகிறோம், சபைக்கு கீழ்ப்படுகிறோம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், தேவ சித்தம் செய்கிறோம். எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு தேவ சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம். இயேசு பன்னிரண்டு வயதிலே அவர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினார். என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது இல்லையோ, என்னை ஏன் தேடினீர்கள்? முப்பது வயது வரையிலும் அவர் தன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவராயிருந்தார். இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் நம்ம கீழ்ப்படுகிறோம், உணர்வடைகிறோமா? எத்தனை வேத வசனங்களை காக்கிறோம்? வேதம் சொல்லுகிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறோம் சகாயமின்றி சடுதியிலே நாசம் அடைவான்.
நல்லா யோசிக்கங்க. ஆவியானவர் சபையில பேசுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். தேவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், சும்மா சொல்ல மாட்டாரு. நின்னு பேசுறவங்க சும்மா ஒண்ணும் வந்து உங்க மத்தியில பேசிக்கொண்டு இல்ல, மணிக்கணக்கில் தேவ சமூகத்தில காத்திருந்து தன் ஆத்துமாவை ஊற்றி அவர்கள் ஜெபித்து தான் கொண்டு வந்து உடைய வார்த்தைகளை ஒவ்வொரு வார்த்தைகளையும் பேசுகிறார்கள். இதை அற்பமாக என்ன ஒண்ணுமானால் நமக்கு சடுதியில நாசம். நான் சொல்லலைங்க, வேதம் சொல்லுகிறது. நாம் ஒவ்வொருவரும் நம் வேத வசனத்தை கவனித்தவர்களாக நம்முடைய கடமை. தேவன் நமக்கு எல்லாவற்றையும் இந்த வேதத்தில் அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். ஒன்றையும் அவர் தவறாக எழுதவில்லை. பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பரிசுத்தவான்களால் இந்த வேத வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அத்தனையும் முத்தான வார்த்தை. இயேசு ஏழு வார்த்தை சொன்னார், அத்தனையும் முத்தான வார்த்தைகள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிள்ளைகளுடைய கடமை இது. அடுத்து பெற்றோருடைய கடமை. எபேசியர் ஆறு நாலுல சொல்லப்பட்டிருக்கு, பிதாக்களே நீங்களும் உங்கள் பிள்ளைகளை என்ன பண்ணுங்க, கோவப்படுத்தாமலுங்க, கர்த்தருக்கேற்ற சிக்ஷைகளையும் போதனைகளும் நீங்க நடத்துவீர்களாக, போதிப்பீர்களாக. ஹல்லேலூயா. நம்ம கர்த்தருக்குள்ள எதை செய்தாலும் கர்த்தருக்கு வெளில சொன்ன கட்டை எடுத்து அடிச்சு காலை உடைச்சிட்டா கர்த்தருக்கு செய்யறோமா? பிரியமா இருக்கிறேன், தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றுறேன். அப்படியா கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்? சூடு போட்டுட்டா கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரா? சூடு போட்டா திருந்திரும் என் புள்ள, திருந்தவே திருந்தாது. பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற சிக்ஷை, உன் வேத வசனம், நீ பேசுற வசனம் உன் பிள்ளை இருதயத்தை குத்தணும். பிரம்பை கையாடாத தன் மகனை பகைக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரம்புல அடிக்கணும், அதுக்காக அது சாகுற அளவுக்கு அடிக்கக்கூடாது. எனவே பிள்ளைகளை நாம் கண்டிக்கிறது எப்படி என்பதை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். வேதம் நமக்கு எல்லாவற்றையும் தெளிவாக போதிக்கிறது. ஒன்றையும் அவர் தவறாக எழுதவில்லை. ஹல்லேலூயா. அப்படியாய் பிள்ளைகளுக்கு முன்பதாக நாம் சாட்சிகளாய் இருக்கும்போது போதனையின்றி தம் பிள்ளைங்க தன்னாலேயே மனம் திரும்பிடுவாங்க. பிள்ளைகளோட எத்தனை பேர் உட்காந்து இன்னைக்கு பேசுறோம், அவருடைய மனநிலையை புரிந்து கொள்ளுகிறோம், தேவ சித்தத்தை குறித்து அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். பிள்ளை எங்க போனா எங்க வந்தா நமக்கு என்ன என்று சொல்லி நாம் விட்டுவிடக்கூடாது. பிள்ளைகளை வளர்ப்பது நம்முடைய தலையாய கடமை. தேவன் நமக்கு கொடுத்த பொறுப்பு. இந்த பூமியில இருக்கும் வரையிலும் அவர்களை கண்காணித்து அவருக்கு ஏற்ற காரியங்களை செய்து அவர்களை சரியான முறையில வளர்த்து தேவனுடைய ராஜ்யத்தை சேர்ப்பது நம்முடைய மேல் விழுந்த கடமை. ஹல்லேலூயா. அதை நாம் உணர்ந்தவர்களாய் செயல்பட வேண்டும். இது குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் பார்ட்டு பார்ட்டா, கணவன், மனைவி, பிள்ளை, அடுத்து பெற்றோர், இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை. அடுத்து சபையில நம்முடைய கடமை. லூக்கா பதினேழாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரத்திலே அப்பிரோஜனமான பாத்திர ஊழியக்காரன் செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம் என்று சொல்லுங்கள். நம்ம எந்த காரியத்தை சபையில செய்தாலும் இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும், அப்பிரோஜனமான பாத்திரம், நான் செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் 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 தலைக்கு தலைக்கு ஆடக்கூடாது. கர்த்தர் நமக்கு அதை வைக்கவில்லை. அதற்காக தேவன் எல்லாவற்றையும் நமக்கு சரியாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கடமையை மாத்திரம் செய்தோம் என்று எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு ஒரு கடமை இருக்கு சபையில. சபையாகி இந்த சரீரத்தில நாம் ஒவ்வொருவரும் அவயங்களாய் இருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சுவிசேஷம் சொல்வது நம்முடைய கடமை. அதே ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்கு டு இருபத்தி ஏழு வரை நீங்க வாசித்தீர்களானால் சபை ஒரே சரீரம், கிறிஸ்து தலையா இருக்கிறார். கிறிஸ்துனுடைய இந்த சரீரம், சபையாகிய இந்த சரீரத்தில நாம் ஒவ்வொருவரும் என்னவா இருக்கிறோம்?
அவயங்களா இருக்கிறோம். சிலரை தேவன் கண்களாய் வைத்திருக்கிறார், சிலரை தேவன் மூக்கா வச்சிருக்கிறார், சிலரை தேவன் வாயா வச்சிருக்கிறார், சிலரை தேவன் கையாக காலாக வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, நம்ம சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்ம எந்த நிலையில நம்ம இன்றைக்கு சபையில் இருக்கிறோம்? நம்முடைய வேலையை நாம் சரியா செய்யணும். கண்ணு சொல்லணும், கண்ணு என்னுடைய வேலையை நான் செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன் நான் தான் செய்யணுமா? ஏன் கால் செய்யாதா? கால் சொல்லக்கூடாது. ஏன் அதுதான் கண்ணு செய்யணுமா? நான் தான் எப்பவுமே நடக்கணுமா? கண்ணு நடக்கட்டும் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. வேதம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. நாம் எந்த பாத்திரமாக வணையப்பட்டிருக்கிறோமோ அந்த பாத்திரமாக, எந்த அவயங்களாக நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த அவயங்களாக நாம் செயல்பட வேண்டும் சபையில என்பதே நம்முடைய தலையாய கடமை. அதை நாம் நிறைவேற்றுவது தேவனுடைய சித்தம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சமுதாயத்தில் நம்முடைய கடமைகள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஐந்து ஐந்திலிருந்து எட்டு வரை நாம் வாசித்தோமானால், நீங்க நோட் பண்ணிக்கங்க, சொல்வதற்கு நேரமில்லை. வேலைக்காரரே, கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படியுங்கள். பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடு தேவ சித்தம் செய்து அவர்களை எப்படி பண்ணணுமா? நீங்க க-, அவருக்கே கீழ்ப்படிங்க, நல் மனதோடு செய்யுங்க. உங்க வேலையில ஆறு மணி நேரம் உங்க வேலையா, மூணு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு மீதி நேரத்தை வீணாய் போக்கக்கூடாது. தேவன் உனக்கு நியமித்த நியமனம் அது. நீ இருக்கிற இடத்துல உண்மையா இருந்தினா கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறவர்கள் அநேகத்திற்கு அதிபதியாக தேவன் மாற்றுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் நமக்கு சமுதாயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாம் சமுதாயத்தில் போகிற இடத்துல வர இடத்துல நம்முடைய கடமை என்ன, நாம் எப்பொழுது கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே போல எஜமான்களுக்கு தேவன் சொல்லுகிறார், எஜமான்களே உங்க என்ன பண்ணுங்க, ஆறு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, எஜமான்களே உங்கள் வேலைக்காரர் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. அவர்களை நீங்க என்ன பண்ணாதீங்க, கடிந்து கொள்ளாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் அவருக்கும் எஜமானனா இருக்கிறவர் அவர் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் உங்களை. அவர் என்ன பண்ணுவாரு, பட்சபாதம் இல்லாத தேவன் அவரு. அப்படியே நீங்களும் என்ன நடந்து கொள்ளணும், பட்சபாதம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இது வே-, எஜமான்களுடைய கடமை. இப்படி வேதம் ஒவ்வொருவருக்கும் அநேக கடமைகளை, அநேக பொறுப்புகளை, அநேக சத்தியத்தை குறித்து நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கை கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. ஆமென். இது எழுத்தின்படியான கடமைகள் குடும்பத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும். அதுக்கடுத்து ஆவிக்குரிய நிலை. ஆவிக்குரிய நிலையில் நாம் பார்த்தோம்னால், இயேசு அவர் பாடுகள் மத்தியிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தனக்கு அன்பா இருந்த தாயை பார்த்து சொல்ற, ஸ்திரீயே அதோ உன் மகன், மகனே அதோ உன் தாய். ஹல்லேலூயா. வேதத்திலே ஸ்திரீ எதற்கு ஒப்பிடப்படுகிறாள் என்று சொல்லா, ச-, சபைக்கு ஒப்பிடப்படுகிறது. இந்த சபையானது பரிசுத்த ஆவிக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் இந்த பரிசுத்த ஆவியாகி தேற்றரவாளனிடத்திலே இந்த சபையை ஒப்பு கொடுக்கிறார். இந்த தாயை அருகாமையில் நின்ற அந்த அன்பான சீஷன் யோவானிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். ஏன்? அவன் சிலுவை மட்டுமாக கடந்து வந்தவன், சிலுவைக்கு தூரமாக அவன் இல்லை, அவன் பாடுகளை கடந்து வந்தவன். இயேசுவோடு கூட அந்த பாடுகளை அவன் சகிக்கும்படி அவரோடு கூட சிலுவை மட்டும் இந்த தாயும் மகனும் வந்திருக்கிறாங்க. எத்தனையோ சீஷர்கள் இருந்தாங்க, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இந்த தாய்க்கு எத்தனையோ பிள்ளை வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு நான்கு பெ-, பெ-, ஆண் பிள்ளைகள், பெ-, சகோதரிகளும் இருந்ததாக வேதத்திலே நாம் பார்க்கிறோம்.
ஆனால் அவர்களிடத்தெல்லாம் கொடுக்காத பொறுப்பை இந்த யோவானிடத்திலே இயேசு பாடுகள் மத்தியில கொடுத்தார். ஏன் தெரியுங்களா? அவன் பாடுகளை ஊடே இயேசுவை பின்பற்றி வந்தவனாயிருந்தான். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சகல சத்தியத்தை குறித்தும் அவர் போதித்து நடத்துகிறார். அது ஒரு ஐந்து காரியத்தை நம்ம பார்க்கலாம். பரிசுத்த ஆவியை எப்படியெல்லாம் நடத்தினார்? லூக்கா இரண்டு இருபத்தி ஏழு, அவன் ஆவியின் ஏவுகிறார். ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம ஏவி உணர்த்தி அவர் நடத்துகிறவராயிருக்கிறார். சும்மா இல்லைங்க பரிசுத்தாவி பெறுவது. பரிசுத்தாவி பெற்றோம் என்று சொன்னால் இன்னைக்கு எத்தனை வாலிப பிள்ளைகள் பரிசுத்தாவி பெற்றிருக்கிறீங்க? பரிசுத்த ஆவி ஆவியின் ஏவுதலால் நீங்க போறீங்களா வரீங்களா? உங்களை போக்கு வரவு எப்படி இருக்கிறது? தேவன் நம்மை நியாயந்திருக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவியின் ஏவுதலை தருகிறவர். அடுத்து நம்மை பலப்படுத்துகிறவர். சோர்ந்து போகும் போதெல்லாம், நம் தவிக்கும் போதெல்லாம், கலங்கும் போதெல்லாம் நம்மை அவர் பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அதே லூக்கா நாலு பதினாலிலே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். யோவான் பதினாலு இருபத்தி ஆறுல தேற்றரவாளன், நான் போவேன், உங்களுக்கு பரிசுத்த ஆவியாக தேற்றரவாளனை உங்களிடத்திலே நான் அனுப்புவேன். அவர் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு சகல சத்தியத்தை குறித்தும் போதித்து நான் சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இன்னைக்கு நம்ம மனம் போன போக்குல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நமக்கு எல்லாவற்றையும் நினைப்பூட்டுகிறவராக இருக்கார். சத்தியத்தை நினைப்பூட்டு அதுக்கு கீழ்ப்படுகிறோமா, விட்டு கொடுக்கிறோமா? நம்மை நாம் சற்று இன்றைக்கு சிந்தித்து பார்ப்போம். இந்த வேத வசனத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போம். அவர் தேற்றரவாளனாக, தேற்றுகிறவர், ஆற்றுகிறவர், ஆறுதல் படுத்துகிறவர், அரவணைக்கிறவர், பாதுகாக்கிறவர். அப்படிப்பட்டவருக்கு நம்மை விட்டு கொடுப்போமானால் அவர் நம்மை செவ்வையான பாதையிலே நடத்துவதற்கு வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமேன். அவர் நம்மை போதித்து நடத்துகிறவர். அவர் நமக்கு எல்லாவற்றையும் நினைப்பூட்டி நடத்துகிறவர். அடுத்ததாக யோவான் பதினாறு எட்டிலே அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர். இயேசு எப்படிப்பட்டவர்? பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர். எல்லாவற்றையும் தேவன் நமக்கு கண்டிஷன் வச்சிருக்கிறாருங்க. எல்லாவற்றையும் கண்டித்து உணர்த்தக்கூடிய பரிசுத்தாவியை தான் நாம் பெற்றிருக்கிறோம். ஏதோ சும்மா பரிசுத்தாவி விருதாவாக நம்ம பெறவில்லை. கிறிஸ்தவ ஜீவம் என்பது சும்மா நம்ம ப-, கால்பந்து ஆடுற விளையாட்டு இல்லை, கபடி விளையாட்டு இல்லை. இது ஆவிக்குரிய ஜீவம். கிறிஸ்துவுக்கும் நமக்கும் உள்ள ஒரு ஐக்கியம். கிறிஸ்துவுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், தேவ சித்தத்தை நாம் செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் தேவன் நமக்கு போதித்திருக்கிறார். அவர் பாவத்தை, நீதியை, நியாயத்தீர்ப்புகள் எல்லாமே நியாயத்தீர்ப்புல நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்தை, நம்ம இருதய சிந்தனை முதல் கொண்டு நம் வாயின் வார்த்தைகள் முதல் கொண்டு எல்லாவற்றையும் அப்படியே படம் போட்டு காட்டுவார் நியாயத்தீர்ப்பு நாள்ல. நல்லா நம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த சத்தத்துக்கு செவிசாய்த்து தேவ சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமானால் தேவன் நம்மை கடைசியாக அப்போஸ்தலர் ஒன்னு எட்டு பலப்படுத்தி அவர் சாட்சியாக நிறுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆமென். நீங்க உலகம் எங்கிலும் போய் சமாரியாவிலும் யூதேயாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் என்ன என்ன பண்ணுவீங்க? எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள். இந்த ஜீவனுள்ள வார்த்தையை நம்ம கடைபிடித்து பரிசுத்த ஆவியினுடைய வழி நடத்துவதற்கு நம்மை ஒப்படைத்து அர்ப்பணித்து அதற்கு அடங்கி இருந்து நாம் அதிலே நடவோமானால் அப்படியே நம் தேவன் வரும்பொழுது, ஹல்லேலூயா, ரகசிய வருகையில் அவர் வரும்பொழுது நாமும் அவரோடு கூட கரங்களை அசைத்து அவரோடு கூட போய் ஆளுகையும் செய்வோம். ஆமென். சாட்சிகளா இந்த பூமியில நாம் வாழ்ந்தோமானால் அவரோடு கூட ஆளுகை செய்யக்கூடிய ஒரு கிருபையை தேவன் நமக்கு இந்த பூமியில தந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.
எஸ்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே ஒப்பு கொடுப்போம்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜெபம்.